அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் அப்துல் சமத் சவுதி அரேபியாவிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. நேற்று வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலி சம்பந்தமாக ரெண்டாவது தளத்துல ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது இந்த மாதிரி இறந்தவர்களை கபூர்ல உள்ளவர்களை கேட்கலாம், அவங்க வந்து நமக்கு என்ன செய்வாங்க, உதவி செய்வாங்க, அல்லாவே குர்ஆன்ல வாக்குறுதி கொடுத்திருக்கிறான் என்று சொல்லி பச்சையாக ஷேக் அப்துல்லா ஜமாலி போய் சொன்னார். அதுக்கு நம்ம ஒரு 6 நிமிஷம் கொண்ட ஒரு பதிலை என்ன செஞ்சிருந்தோம், போட்டிருந்தோம். அந்த பதிலை வச்சு சகோதரர் என்ன கேட்குறாங்கண்டா, இப்போ வந்து இறந்து போனவர்கள் வந்து இரக்கம் உள்ளவர்கள் மாதிரி காட்டுறாங்களே, அல்லாஹ் வந்து இரக்கமற்றவன் மாதிரி காட்டுறாங்களே, அல்லாட்ட நம்ம நேரடியாக கேட்டோம்னா அதுக்கு நமக்கு தகுதி இருக்குதா, அல்லாஹ் நமக்கு தருவானா, அல்லாஹ் நம்ம மேல எல்லாம் இரக்கம் காட்டுவானா, இந்த இறந்து போனவர்கள் இந்த செத்து போனவர்கள் நம்ம மீது இரக்கம் காட்டுற மாதிரி அல்லாஹ் காட்ட மாட்டான் அப்படிங்கிறாங்களே, இது சரியா அப்படிங்கிறதான் இப்ப சகோதரர் அப்துல் சமத் அவங்களுடைய கேள்வி. அதாவது உங்க கேட்கக்கூடிய கேள்வியினுடைய சுருக்கமான சாராம்சம் என்னென்றா, இறைவன் இரக்கம் காட்டுபவனா அல்லது இறந்தவர்கள் இரக்கம் காட்டுபவர்களா அப்படிங்கிறதான் இவங்க கேள்வியினுடைய சாராம்சம். ஆனா இந்த இறந்து போயிருக்காங்களா இல்லையா, அவர்களுக்கே இறைவன் தான் இரக்கம் காட்டணும். இறைவன் இரக்கம் காட்டவில்லை என்றால் இறந்து போனவர்கள் வந்து எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் மறுமையில பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டும். அல்லாஹ் வந்து என்னது, அவன் யாருக்கு நாடி இரக்கம் காட்டுகிறானோ அந்த அமல்களின் மூலமாகலாம் சொர்க்கத்துக்கு போக முடியாது. முதல்ல அதை விளங்கிக்கிறணும். இவங்க என்னமோ மூத்தா போனவங்கெல்லாம் பெரிய மகான்கள் நல்லடியார்கள் நினைச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, இந்த இறந்து போனவர்கள் நம்ம கூப்பிடுறோம், கூப்பிடுறது முதல்ல விளங்க போறது கிடையாது, யாருன்னு அவருக்கு தெரிய போறதும் கிடையாது. அவருக்கு என்னென்று நடக்க, அவருக்கு உள்ள என்னது பனிஷ்மெண்ட் என்னவோ அது போயிடுச்சு, நல்லதோ கெட்டதோ அவர் அனுபவிச்சு கொண்டிருக்கிறாரு. அவருக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எதுவும் தெரிய போறது கிடையாது. ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா, சைத்தான்களாக மக்களை வழிகெடுக்கக்கூடிய சைத்தான்களாக இருந்து கொண்டு அல்லாவை அடியார்கள் நேரடியாக நெருங்க முடியாத வகையில் என்ன செய்யறாங்க, இறந்தவர்களின் மூலமாகத்தான். இது கிட்டத்தட்ட ரொம்ப பரவி இருந்தது. அதாவது இறந்து போனவர்கள் மூலமாகத்தான் அல்லாவை நெருங்க முடியுமே ஒழிய அல்லாவை சாதாரண மனிதர்களால் நெருங்க முடியாது, அதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்று சொல்லி கிட்டத்தட்ட இந்த 40 வருட ஏகத்துவ பிரச்சாரத்தில் நம்ம சந்திச்ச பெரிய பிரச்சனையே இதுதான். அது அல்லாவுடைய கிருபையால ஒழிச்சு கட்டிட்டாலும் இன்னும் இந்த இறந்தவர்களை வச்சு இந்த புழப்பு நடத்தக்கூடிய இவர்கள் வந்து விட்ட பாடும் இல்லை, திருந்தின பாடும் கிடையாது. அதனால வந்து இறந்தவர்கள் இரக்கம் காட்டுவார்களா, இறைவன் இரக்கம் காட்டுவானா அப்படின்டா அல்லாஹ் மாதிரி இரக்கம் காட்டக்கூடிய உலகத்துல எவனும் கிடையாது. அப்படி மனிதனே கிடையாது. நபிமார்களாக இருந்தாலும் அல்லாஹ் காட்டுற இரக்கத்தை காட்டிடுவாங்களா? முடியாது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல செத்து போனவங்க இறந்து போனவர்களுக்கு என்ன முடியும்? ஒண்ணும் முடியாது. அவர்கள் முதல்ல நல்லவரா கெட்டவரா என்பது அல்லாஹ் தான் தீர்மானிக்கணும். அல்லாஹ் மன்ன சொல்ல போனா அல்லாஹ் 15வது அத்தியாயத்தினுடைய 49வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நான் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையோன் என்பதை எனது அடியார்களுக்கு நபியை நீங்க சொல்லுங்க அப்படின்னு. அல்லாஹ் என்பவன் யாருண்டா, அவன் மன்னிக்க கூடியவன், நிகரற்ற அன்புடையவன். அன்பு என்பது அளவே இல்லை, அப்படியான ஒரு அன்புக்கு சொந்தக்காரன் என்பவன் என்பதை என்னுடைய அடியார்களுக்கு நீங்க சொல்லுங்க. அப்ப அல்லாஹ்வை நெருங்க அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வை நெருங்குவதற்கு அடியார்களுக்கு சொல்லுங்க, நீ தவறு செஞ்சிட்டியா, உணர்ந்துட்டியா, திருந்திட்டியா, நான் மன்னிச்சிருவேன், நீ என்னட்ட வா, நேரடியா வா அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்ல சொல்றான். அது மாதிரி வந்து இன்னொரு இடத்துல அல்லாஹ் கேட்கிறான். என்ன கேட்கிறான்? 39வது அத்தியாயத்தினுடைய 36வது வசனம். அலை சல்லாஹு பி காஃபின் அபுதா, அடியார்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா, உனக்கு அல்லாஹ் பத்தாதா அப்படின்னு கேட்கிறான். நீ என்ன கேட்டுட்டு கேட்கிறான், அவன் அல்லாதவரை பற்றி உண்மை அச்சுறுத்துகின்றனர். அல்லாஹ் யாரை வழிகேட்டில் விட்டு விட்டானோ அவருக்கு நேர் வழி காட்டுபவன் கிடையாது. அவங்களை காட்டி உன்னை பயம் காட்டுறாங்களா? இவர் மூலமா தான் போக முடியலடா, இல்லாட்டா போக முடியாது, இங்கதான் வந்தாகணும் அப்படின்னு சொல்றாங்களா? செத்து போனவங்களை போய் கூப்பிட சொல்றாங்களா? அழைக்க சொல்றாங்களா? அவங்களை வணங்க சொல்றாங்களா? அவங்களுக்கு உதவி தேட சொல்றாங்களா? பிரார்த்திக்க சொல்றாங்களா? அடியார்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா? அலை சல்லாஹு பி காஃபின் அபுதா, அடியார்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா, உனக்கு அல்லாஹ் பத்தாதா? நீ கேட்காம உனக்கு அம்புட்டு தந்திருக்கிறேனே, நீ கேட்ட நான் தரமாட்டேனா? நீ பாவம் செஞ்சுட்ட, உன்னை அப்படித்தான் நான் படைச்சிருக்கிறேன், மன்னிப்பு கேள் நான் மன்னிக்கிறேன். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு அடியான் பாவம் செய்து விட்டு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரத்துல வந்து அல்லாஹ் அவ்வளவு சந்தோஷம் அடைகிறான், அவ்வளவு என்னது பூரிப்பு அடைகிறான். என்னை விட்டா மன்னிக்கிறதுக்கு வேறு எவன் இருக்கிறான் அப்படிங்கிறது என் அடியான உணர்ந்து கொண்டான் அப்படிங்கிற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றார்களே. இவங்க என்ன செய்யறாங்க? இறந்து போனவர்கள் தான் இரக்கம் காட்டுவாங்க, அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டாங்கிறாங்க. அல்லாஹ்வை காட்டிக்கு முதல்ல ஒருத்தன் இரக்கம் காட்ட முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளைக்கு உங்களுடைய அமல்களின் மூலமாக எல்லாம் யாரும் சொர்க்கம் செல்ல முடியாது, யாரும் போக முடியாது. நீங்க எவ்வளவு பெரிய அவுலியாவா இருந்தாலும் சரி, மகானா இருந்தாலும் சரி, பெரிய கிபுலாவாக இருந்தாலும் சரி, பெரிய பகராக இருந்தாலும் சரி, கடலாக இருந்தாலும் சரி, யாரும் அவர்களுடைய அமல்களின் மூலமாக சொர்க்கம் செல்ல முடியாது. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நீங்களுமா அப்படின்னு. ஆமா அப்படிங்கிறாங்க, நானும் தான் அப்படின்னு. அப்ப எப்படித்தான் சொர்க்கத்துக்கு போறது? அல்லாஹ் தன்னுடைய அந்த இரக்கம் என்ற அந்த சிறகை, அந்த கருணை என்ற சிறகை யார் மீது போர்த்தி கொண்டானோ அவர்களை தவிரங்கிறாங்க. அப்ப அல்லாஹ் இரக்கம் காட்டுறவர்கள் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். நீ அவுலியாக்கள்லாம் அது சம்பந்தமா அல்லாஹ் கீழே ஒரு வசனத்துல சொல்றான், 19வது அத்தியாயத்தினுடைய 93வது வசனத்துல வந்து, நாளைக்கு மகசர் பெருவெளியில மறுமை நாளில அல்லாஹ்வுடைய முன்னாடி வந்து எப்படி நிற்க வேண்டும், எப்படி வருவார்கள் என்றால், இன் குல் மன்ஃபி சமாவாத்தி வல்லார் இல்லா ஆத்தியர் ரஹ்மானி அபுதா, வானங்களில் உள்ளவர்களாக இருந்தாலும் பூமியில உள்ளவர்களாக இருந்தாலும் நாளைக்கு மறுமை நாள்ல வந்து அளவற்ற அருளாளனுக்கு முன்னாடி அடிமைகளாகவே வந்து நின்றாக வேண்டும். அடிமைதான், வேறு எந்த எஜமானோ பெரிய அரசனோ மகானோ அவர் இவர் எவரும் கிடையாது. இன்குல் மன்ஃபி சமாவாத்தி வல்லாருள் இல்லா ஆத்தியர் ரஹ்மானி அபுதா, வானங்களில் உள்ளவர்களாக இருந்தாலும் பூமியில உள்ளவர்களாக இருந்தாலும் அந்த ரஹ்மானுக்கு முன்னாடி அடிமைகளாகவே வந்து நின்றாக வேண்டும். எல்லாம் அடிமைதான், நல்லவர்களும் அப்புறம் அல்லாஹ் முடிவெடுப்பான். முதல்ல டோட்டலா யாரு? அடிமைகள் தான் என்பதை உணர்ந்து கொள்ளணும். அதனால இறந்து போனவர்கள் வந்து அவங்க மௌத்தா போயிட்டாங்க, மௌத்தா போயிட்டாங்கன்னா டோட்டலா எல்லாம் க்ளோஸ் ஆச்சுன்னு அர்த்தம். நீ கேட்க போறது நீ கேட்கறதுன்னு தெரியாது. நாளைக்கு மறுமையில கையை விரிச்சிருவாரு. உண்மையிலேயே அவர் நல்லடியாராக இருந்தா நீ அப்துல் காதிர் ஜெயிலானி கூப்பிட்டியாக்க எனக்கு தெரியாதுன்றவாரு. அவர் கிட்டவரா இருந்தா அதுக்கு அது வேற கதை. அல்ல நாளைக்கு மறுமையில ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னைக்கு அழைக்கிறாங்களே, அவர் கையை விரிச்சு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்ல எனக்கு தெரியும், என்ன கைப்பற்றினதுக்கு அப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்க என்பது எனக்கு தெரியும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியாது என்றால் இவர்களுக்கு எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்றும் உயிரோடு இருக்கிறார்கள்? அதை முதல்ல விளங்கிக் கொள்ளணும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னது, நாளைக்கு என்னை கைப்பற்றினதுக்கு அப்புறம் அவங்க எக்கேடு கெட்டு போனாங்க என்பது எனக்கு தெரியாது அப்படின்னு கையை விரிச்சிருவாங்க. இவர் மௌத்தா போய் அடக்கம் பண்ணி மண்ணோட மண்ணா போய் ஒண்ணுமில்லாம போன இவரை கூப்பிடுறானே, இவனை காட்டி ஒரு வழிகட்டவன் யாராவது இருக்கிறானா?
இஸ்லாம் என்றால் என்னத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க? அல்லாவை விட்டு விட்டு இறந்து போனவர்கள் தான் இஸ்லாம் என்று அறிமுகப்படுத்திட்டாங்களா இல்லையா? இறந்தவர்கள் தான் இரக்கம் காட்டுவார்கள், இறைவன் இரக்கமற்றவன் என்று காட்டுறாங்களா இல்லையா? இறந்தவர்களின் மூலமாகத்தான் இறைவனை அடைய முடியும்னு காட்டுறாங்களா இல்லையா? இதுவே முதல்ல என்னது, இது இஸ்லாம் கிடையாது. இஸ்லாத்திற்கு இந்த இவர்கள் சொல்லக்கூடிய ஷேக் அப்துல்லா ஜமாலி போன்றவர்கள் சொல்லக்கூடிய கொள்கை கோட்பாடுகளுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. படைத்தவனை நேரடியாக நெருங்கலாம், படைத்தவனை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம், படைத்தவனிடத்தில் நேரடியாக உதவி தேடலாம், படைத்தவனிடத்தில் நேரடியாக மன்னிப்பு கேட்கலாம். அதுக்கு துணையாக சிபாரிசா எவனும் தேவை கிடையாது. அப்ப அப்படியாப்பட்ட அல்லாவை அறிமுகப்படுத்துறதை விட்டுவிட்டு அல்லாஹ் தன்னை பற்றி அறிமுகப்படுத்தக்கூடிய நேரத்தில் நேற்று நம்ம அந்த வசனத்தை சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்? நபியே, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் இன்னி கரீப், ரொம்ப பக்கத்துல இருக்கிறவன்னு சொல்லுங்க. உஜீபு தஅவத தாஇ இதா தான் ஃபல் யஸ்தஜீபு லீ வல் யூமினு பி லஅல்லஹும் யர்சுதூன். அவர்கள் என்னையே அழைக்கட்டும், அப்பதான் அவங்க நேர்வழி பெறுவார்கள். அழைப்பவருடைய அழைப்பை ஏற்று அதற்கு நான் பதிலளிக்கிறேன். அவர்கள் என்னையே அழைக்கட்டும், அப்பொழுது அவர்கள் நேர்வழி பெறுவார்கள். அல்லாஹ்வை தான் கூப்பிடணும். செத்து போனவர்களையோ இறந்து போனவர்களையோ நபிமார்களையோ யாரையும் கூப்பிடக்கூடாது. உனக்கு என்ன தேவையோ உன் இறைவனிடத்துல கேளு, அவன் தருவான். தருவதற்கு ஆற்றல் உள்ளவன், சக்தி உள்ளவன். இவர் அறிமுகப்படுத்தி தான் இறைவனுக்கு தெரியும். இவர் சொன்னாதான் அல்லாஹ் இரக்கம் காட்டுவான் என்றால் அப்படியாப்பட்ட அல்லாஹ் நமக்கு என்னத்துக்கு கேட்கிறேன்? இவர் மூலமா அடையணும்னா இவர் யாருங்கிறான்? இவர் யார்? அண்ணாவியா இவரு? இவர் மூலமா போக வேண்டிய அவசியம் என்ன? அவருடைய நிலைமையே என்னன்னு தெரியாது அவருக்கு. அவருக்கு என்ன நடக்கும் என்பது அவருக்கு தெரியாது. நாளைக்கு நம்ம எங்க போவோம் என்பது அவருக்கு தெரியாது. அவர் உள்ள என்ன கபர்ல வருஷங்கிற வாழ்க்கையில அவர் என்ன லெவல்ல இருக்கிறார் என்பது அவருக்கு தெரியாது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அவர் மூலமா தான் போகணும் அப்படின்ட்டா அவர் மூலமா தான் போய் அல்லாஹ் நம்மளை வந்து நமக்கு வந்து அன்பு காட்டுவான், இரக்கம் காட்டுவான். இவர் மூலமா போனா தான் நம்மளை மன்னிப்பான், இவர் மூலமா போனா தான் நம்ம ரிஸ்க் தருவான், இவர் மூலமா போனா தான் பிள்ளைய தருவான். இது என்ன அல்லாஹ் இது? இப்படி அல்லாஹ்வை நம்புறது, இப்படி அல்லாஹ் ஈமான் கொள்றது? அவன் நாடியவர்களுக்கு ஆம்பளை பிள்ளைய கொடுப்பான். நீங்க சொல்லக்கூடிய எத்தனையோ அவுளியாக்களுக்கு புள்ள கிடையாது, திருமணம் முடிக்க கிடையாது, இள வயசுல குறைஞ்ச வயசுல செத்து போயிட்டாரு, உழைச்சி உழைச்சி திங்கிறதுக்கு வழி இல்லாம தெரிஞ்சாரு. இப்படி எல்லாம் பாக்குறோமா இல்லையா? என்ன அவுளியாங்கிறீங்க நீங்க? அதனால வந்து அவுளியாக்கள் இருக்கிறாங்க. ஆனா நீங்க யாரெல்லாம் அவுளியாக்கள்னு சொல்றீங்களோ அவர்கள் அவுளியாக்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அல்லாஹ் ரசூலால் முத்திரை குத்தப்பட்டவர்கள் கிடையாது, அல்லாஹ் ரசூலால் சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டவர்கள் கிடையாது. ஆனா சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டவர்களை அழைக்க கூடாது என்பது வேற. ஆனா அவர்கள் இவர்களை கூப்பிடுறது கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டவர், அல்லாஹ்வால் சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டவங்க தானே, நல்லடியார் தானே, யாருக்கு மாற்று கருத்து இருக்கா? இவங்க கூப்பிடுறாங்களா? கூப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டவர் தானே. அல்லாஹ்வே சொல்றானா இல்லையா? இருவரில் ஒருவராக உங்களுடைய தோழர்கள் இருந்தார்னு தோழர் இருந்தார்னு சொல்றானா இல்லையா? அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உங்களை கூப்பிடுறாங்களா? கூப்பிடக்கூடாது என்பது வேற. ஆனா கூப்பிட மாட்டாங்க. இவங்க ஒரு ஆளை முடிவு பண்ணிக்கிட்டு என்னது அவுலியா மகான் என்று சொல்லி என்ன செய்றாங்க, உண்டாக்கி வைத்திருக்கிறார்கள். இதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. ஒருவரை அவுலியா என்று சொல்வதற்கு எந்த அதிகாரமும் யாருக்கும் கிடையாது. நம்ம சொல்லவும் முடியாது. வெளிப்படையா உள்ளதை நமக்கு தெரியுமா? உள்ளத்தை புலந்து பாத்திர முடியுமா? அவர் உள்ளத்துல என்ன கசடு இருந்தது, என்ன ஏமாற்று பேர் வழியா இருந்தார் என்பது நமக்கு தெரியுமானா தெரியாது. அதனால அல்லாஹ் தான் இரக்கம் காட்டக்கூடியவன். அவன் காட்டக்கூடிய இரக்கம் மாதிரியாக எவனும் காட்ட முடியாது. அவன் இரக்கம் காட்டுவதற்கு இவர் தான் துணை செய்யணும்டா அப்படியும் கிடையாது. அவன் தனியாக இரக்கம் காட்டுவான், அவன் தான் இரக்கம் காட்டுவான் என்பதை என்ன செய்ய விளங்கி கொள்ளணும். இந்த வசனத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறோங்க.
இன்குல் மன்ஃபி சமாவாத்தி வல்லாருள் இல்லா ஆத்திய ரஹ்மானி அபுதா. வானங்களில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் யாராக இருந்தாலும், மலக்குமாராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ரஹ்மானுக்கு முன்னாடி அடிமைகளாகவே வந்து நின்றாக வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய வசனத்தை யாவும் வச்சுக்கிறீங்க. இரக்கம் காட்டக்கூடியவன் இறைவனை மிகச்சிறந்தவன் என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும்.